வேற லெவலு. அண்ணன் தனியா வந்துட்டாரு, அசுரனு மட்டியும் தனியா வந்துருச்சு. வேற லெவலில் இருக்கு பந்தயம், நொறுக்குது.
கழனிவாசனாலே பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது எப்பவுமே.
பல களங்களை இது பண்ணி இந்த களத்துல தான் அவருக்கு பேரு.
கழனிவாசல்.
kalanivasal தான் கணேசனுக்கு பேரு.
இந்த இந்த பந்தயத்தில் வந்து அவனியாபுரத்துக்கார 3 எல்லா செட்டுலேயுமே ப்ரைஸ் வாங்குறா. திட்டம் போட்டே வந்திருக்கா. அங்கேருந்து வர்றவதே நாங்கள் ப்ரைஸை வாங்கிடணும் அப்படிங்கிற மாதிரி அவனியாரம் அவ்வளோக்கு அவங்க மாடுகள்லாம் டெவலப் பண்ணி தேத்தி கொண்டு வந்திருக்காங்க.
அழகன் வந்து வேற லெவலு. எத்தனையோ களம் ஓடி இருக்கு, எவ்வளோ பந்தயத்தில் ஜெயிச்சிருக்கு.
அவர் நினைவா.
ஓடின களம் ஃபுல்லாக வெற்றி தான்.
இன்னைக்கு அவங்க நினைவா ஓட்டுனாங்க.
அவங்க நினைவாக ஓட்டுறாங்க. வெற்றி தனியாக வந்துருச்சு, மாடு தனியாக. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
திறமையான சாரதி தான். இந்த பந்தயம் ஓட்டுற சின்ன திட்டமா கயிறு பிடிச்சி ஏறி உட்காந்தாவே அது பெரிய சாரதி தான் எல்லாருமே.
இது எல்லாமே இன்னைக்கு இதில் ஓடுற எல்லா மாடுமே நல்ல தேர்வான மாடுகள். சிறந்த பரிசுகளை 1 லட்சம் அளவில் பரிசுகளை பெற்ற பெரிய மாடுகள் தான், திறமையான மாடுகள் தான் இன்றைக்கி இந்த 10 வண்டியுமே தேர்ந்தெடுத்து போயிட்டு இருக்காங்க.
மாடு வருதோ வரலையோ மாடு இங்கே கண்டிப்பாக வந்து எப்போதுமே நல்லா சேரும்.
எல்லா சாதனமே சிறந்த சாரதி தான். நான் தரமான பந்தயம் இது. கழனிவாச பந்தயம்னாலே தரமான பந்தயம். தமிழ்நாட்டிலே தரமான பந்தயம்னா கழனிவாச பந்தயம் தான். இந்த பந்தயம் வந்து வேற லெவலில் இருக்கும். எல்கை ஓட்டுக்கு வந்து தனியாக ப்ரைஸு.
கழனி கண்ட கழனிவாசல் அப்படி ஒரு சிறப்பு பெற்றது.
அய்யுளி அம்மனுடைய மண்ணு தான் அவ்வளோதுக்கு காரணம்.
இவ்வளவு சிறப்பா நடக்கிறதுக்கு அம்மனோட
அய்யுளி அம்மனோட.
ஆடியன்ஸுக்காண்டி தான் இந்த பந்தயமே. எல்லா ஊர்க்காரெல்லாம் விரும்பி பார்க்குறது பாரம்பரியமான பந்தயம். எந்த பிரச்சனையும் இல்லாமல் 35 ஆண்டுகாலமாக நடந்துக்கிறது நம்ம பந்தயம்.
இது அன்றைக்கு வந்து முன்னோர்கள் இந்த பந்தயத்தை துவக்கி வச்சாங்க. 4 செட்டு பந்தயம் அன்றைக்கி வேஸ்ட்டு கொடுத்தாங்க. இன்றைக்கு வந்து ரொக்கமாக கொடுக்குறாங்க.
ஸ்டார்டிங் வந்து 500 ரூபா பந்தயத்தில் தொடங்குனது. பந்தயமே 500 ரூபா தான் அந்த காலத்தில்.
மூட்டை அதை இதுக்கு முன்னாடி ஓட்டின பாக்கியண்ணே, கோட்டையூர் சிவராமன், இப்படி ஒரு கணேசன் அப்பா ஒரு சுப்பையண்ணே, பழம்பெரும் சாரதிகளை இந்த பந்தயத்தில் ஓடுற
கற்பனை சேர்வையில இருந்து எல்லாரும்
பெரிய சாரதி சிவராம ஓட்டியிருக்காரு, கற்பனை சிவராம ஓட்டியிருக்காரு, மேலூர் இது குண்டந்தல்பட்டி இவர் சூரக்குண்டு பாலகிருஷ்ணன், இவங்கெல்லாம் வந்து அந்த காலத்து ஓட்டாளி. அவங்களுக்கெல்லாம் இப்போ 100 வயசாயிருக்கும்.
இந்த கழனிவாசலுக்குன்னு ஒரு பேர் இருக்குது. காரைக்குடிய தலைநகரமாக முன்னோடியாக விளங்கக்கூடியது கழனிவாசல் தான். அதுக்கு
கொடி வாங்குறது சாதாரண வேலை இல்லை. ஆமாம், பெரிய பிரச்சனை.
அதுவும் பெரிய வேலை தான்.
அதுக்கு முடிவு பண்ணுறது சாதாரண இல்லை. கொஞ்சம் மாறி சொல்லிட்டாலும் பெரிய ரகலம் வந்துடும், சண்டை வந்துடும்.
இன்னைக்கு பெரிய மாடு
ஒரே நேரத்தில் 4 மாடு ஒரே மாதிரி வந்துக்கிட்டு இருக்கான். எது முன்னாடி வந்திருக்கு ஃபஸ்ட்டு, எது ரெண்டாவது, எது, அந்த கொடி வாங்குற ஆள் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லணும். கொடியை வாங்கிட்டு ரெண்டாவது வந்து மூணாவது சொல்லிவிட்டாருன்னா இங்கே சண்டை வந்துடும்.
மாட்டுக்காரங்க.
மாடு கொண்டாந்து ஓட்டுறாரு. ஓடின காலங்கள் பூரா வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கார். அவர் மேலும் மேலும் வெற்றி பெறுவதற்கு, எல்லாரும் வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துகிறோம். இந்த நாட்டார் ஐயோலியம் சார்பாக நடத்தக்கூடிய மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்துக்கு அனைவரும் கலந்து கொண்டார்கள். அவர்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சியும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கழனி நிறைஞ்ச இடம் கழனிவாசல் அப்படின்னு பேர் அதுக்கு.
கழனிவாசல் பந்தய கமிட்டியிலிருந்து நாட்டார்கள் சார்பாக கழனிவாசல் தொடர்ந்து 35 வருடங்களாக நடைபெற்றிருக்கின்றது. மிக சிறப்பாக இதுவும் நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கின்றோம்.
அந்த கழனிவாசல் பந்தயம் வந்து கழனிவாசல் நாட்டார்களால் நடத்தப்படுது. இது இந்த ஐயொலியம்மன் சாமி அந்த திருவிழாவுக்காண்டி இந்த பந்தயம் நடத்தப்படுது. நேற்று நடந்த பந்தயத்துல எல்லாம் ரொம்ப விமர்சையாக மக்கள் ரொம்ப விரும்பி நேற்று அதிகமான கூட்டம் வந்துச்சு. நேற்று நடந்த பந்தயத்தில் நல்லா மாடுகள்லாம் நல்லா வின் பண்ணி நல்லா வந்தாங்க. இங்கேருந்து கழனிவாசல்ங்கிறது இந்த ஊர் வந்து நல்ல விவசாயம் நடந்த ஊர். எங்கே விளைஞ்சாலும் விளையாட்டினாலும் கழனிவாசலுக்கு வந்து எங்கே தண்ணி வருதுன்னா குன்றக்குடி, ஆத்தங்குடி, அங்கே மழை பெஞ்சா இங்கே தண்ணி வந்துடும். இங்கே கழனிவாசல் கண்மாய்க்கு. அதனால தண்ணிக்கு பிரச்சனையே இல்லை. அதனால அது நல்லா விளைஞ்சி உருவாக்குறதுனால கழனி நிறைஞ்ச இடம் கழனிவாசல் அப்படின்னு பேர் அதுக்கு.
அம்மனை பத்தி சொல்லிருங்க.
அம்மன் வந்து ஐமொழி அம்மன் பேர். நாங்கள் அந்த காலத்துலேருந்து பூர்வீகமாக 200-300 ஆண்டுகளாக அந்த திருவிழா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த திருவிழாவில் வந்து அந்த சாமி வந்தாவே இந்த இங்கே உள்ள எல்லா சமுதாயத்திலும் நல்லா வந்து எல்லாரும் கலந்துக்குவா. இதில் பாகுபாடே இல்லை. நீ அவங்க தான் கும்பிடணும், இவங்க தான் கும்பிடணும், அந்த பிரச்சனையெல்லாம் இங்கே எதுவுமே இருக்காது.
நீர்
5 இது காற்று, நீர், நெருப்பு, வாயு எல்லாமே கலந்தது 5 பூதங்களுடைய இதனால ஐமொழி அம்மன் பேர். அந்த சாமிக்கு வந்து ஒரு பக்கெட்டு வந்து நாகம் இருக்கும், ஒரு பக்கெட்டு வந்து ஒரு அரக்கன் வந்து காதில் தொங்குவேன். இங்கே பார்த்தீங்கன்னாவே எங்கள் சாமி வந்து பார்த்தா அந்த அம்மனுக்காண்டி தான் நாங்கள் அந்த பந்தயம் நடத்துகிறோம்.
இந்த பந்தயம் அம்மனுக்காக.
கொடி, இந்த கொடி கொடுக்குறது எல்லாரும் கொடி கொடுக்க முடியாது. அதுக்குன்னு பொறுப்பான ஆள் வச்சுருக்காங்க. அதை வந்து காரைக்குடி போசு அம்பலம் சொல்லி ஒருத்தர், கோட்டையில் வந்து மணி அம்பலம், அவங்க தான் இந்த ஏரியா ஃபுல்லாமே ஓரளவுக்கு கொடி கொடுப்பாங்க. அவங்க கொடி கொடுத்துட்டு இன்னும் தெரிஞ்சு எந்த வித கம்ப்ளைண்ட் வந்ததில்லை. கொடி கொடுக்குறது ரொம்ப எச்சரிக்கையாக கொடுக்கணும். அங்கே போய் மாடு திரும்புகிற போது சாதாரணமாக நின்னா மாடு அடித்து தூக்கி போட்டு போயிடும். அதனால எச்சரிக்கையாக நின்று கொடி ஃபஸ்ட்டு வர்றது யாருங்கிறத அவர்கிட்ட கொடியை கொடுக்கணும். முன்ன பின்ன கொடுத்துட்டா பிரச்சனைகள் வந்துடும். அது ஆமாம், கொடி பிரச்சனை வந்துடும், பிரச்சனை ஆகி போயிடும். அப்புறம் இங்கே நாங்கள் ஃபங்க்ஷனே நடத்த முடியாது.
கொடி பொறுப்பு யாரும் ஏற்க மாட்டாங்க.
ஆஹா, அது வந்து அவங்க தான் பொறுப்பு. அந்த போசம்பளம் மணியம்பளம் தான் கொடுக்குறது. அவங்க
கொடி வாங்குறதுக்கு யாரும் வாண்டடா வர மாட்டாங்களோ?
அதெல்லாம் வரமாட்டாங்க. அது அங்கே அதை ஏற்றுக்க முடியாது. ஏன்னா பிரச்சனை வர்ற இடம், அதனால் அதை பொறுப்பேற்றுக்க மாட்டாங்க. கொடி வாங்குறது வந்து மாடு இங்கே ஒடியாரோ பார்க்குறீங்க, ஒரே நேரத்தில் 4 மாடு ஒரே மாதிரி வந்துக்கிட்டு இருக்கான். எது முன்னாடி வந்திருக்கு ஃபஸ்ட்டு, எது ரெண்டாவது, அந்த கொடி வாங்குற ஆள் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லணும். கொடியை வாங்கிட்டு ரெண்டாவது வந்து மூணாவது சொல்லிவிட்டாருன்னா இங்கே சண்டை வந்துடும்.
மாட்டுக்காரங்க பேர் தெரிஞ்சு வச்சிருக்கணும்.
ஆமாம் ஆமாம். மொத கொடி இங்கே வந்து 4 பேர் நியமிச்சிருவோம். மொத கொடி யார் வாங்குறது, ரெண்டாவது வாங்குறது, மூணாவது வாங்குறது. மொத கொடி இந்த அவங்க வாங்கினா, ரெண்டாவது நான் வாங்கினேன், மூணாவது வாங்கினேன், இந்த நாலாவது ஆனந்துக்கிறவங்க. இந்த கொடி வாங்குற போது எச்சரிக்கையாக நிற்கணும். கொடி வாங்குற சாதாரண மாடு வந்துக்கிட்டு இருக்கும்போது ரெண்டாவது கொடி நான் வாங்குறேன்னு வைங்களேன், ரெண்டாவது கொடி வாங்கிக்கிட்டு இருக்கையில மூணாவது மாடு நாலாவது மாடுலாம் பின்னாடி வேகமாக வந்துடும். வர்ற போது என்ன கீழே தூக்கி போட்டு கீழே விழுகிற ஆக்சிடென்ட் ஆகிற அளவுக்கு வரும் நிலமை. அந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் கொடி வாங்குறது சாதாரண வேலை இல்லை, எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி அந்த கொடியை வாங்கின உடனே இது எந்த மாடு எந்த ஊர் மாடுங்கிறத கரெக்டாக கமிட்டியார்ட்ட சொல்ல தெரியணும். அந்த சொல்ல தெரியாத ஆளு இந்த கொடி வாங்குறதுக்கு வரக்கூடாது.
கொடி வாங்குறதுல இவ்வளவு விஷயம் இருக்கு.
ஆமாம், கொடி வாங்குற அந்த எந்த மாடு ஃபஸ்ட்டு வந்தது எந்த மாடுங்கிறத சொல்லணும்ல. இப்போ அவனியாபுரம் மாடு அப்படின்னா அந்த அவனியாபுரம் மாடு தான் ஃபஸ்ட்டு வந்துச்சு அப்படி அந்த கொடி வாங்குறவர் அங்கே கன்ஃபார்ம் பண்ணணும். கன்ஃபார்ம் பண்ணலைன்னா பிரச்சனை ஆகி போயிடும். கொடி வாங்குறது சாதாரண வேலை இல்லை. ஆமாம், பெரிய பிரச்சனை.
அதுவும் பெரிய வேலை தான்.
அதுக்கு முடிவு பண்ணுறது சாதாரண இல்லை. கொஞ்சம் மாறி சொல்லிட்டாலும் பெரிய ரகலம் வந்துடும், சண்டை வந்துடும்.
இன்னைக்கு பெரிய மாடு
அழகன் முளைப்பரிசு வந்தது நம்ம கோட்டையர் கணேசன் ஓட்டினார், அவனியாபுரம் மாடு. அழகுங்கிற ரொம்ப இதுவானவர். அந்த காலத்துலேருந்து பந்தயம் இதெல்லாம் பார்க்குறவர் நல்லா வந்தார். ஆமாம்
எப்படி இருந்துச்சு? அவருக்கு பேர் வாங்கி கொடுத்தது இந்த
ஆமாம், அந்த ஊர் தான். ஆமாம், நல்லா இருக்கும்.
இன்னைக்கு எல்லாரும் நல்லா ஓட்டினாங்கன்னு சொல்லி.
எல்லாருமே நல்லா ஓட்டினாங்க. அதே மாதிரி இந்த பந்தயத்தில் வந்து அவனியாபுரத்துக்கார 3 எல்லா செட்டுலேயுமே ப்ரைஸ் வாங்குறா. திட்டம் போட்டே வந்திருக்கா. அங்கேருந்து வர்றவதே நாங்கள் ப்ரைஸை வாங்கிடணும் அப்படிங்கிற மாதிரி அவனியாரம் அவ்வளோதுக்கு அவங்க மாடுகள்லாம் டெவலப் பண்ணி தேத்தி கொண்டு வந்திருக்காங்க. ஆமாம் ஆமாம்.
கழனிவாசல் நாட்டார் மற்றும் ஊர் பொதுமக்களால் நடத்தக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ ஐயொலியம்மன் ஆலய திருவிழாவை முன்னிட்டு இந்த நிகழ்ச்சி மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம் ஆண்டுதோறும் நடைபெறும். இன்று 35வது ஆண்டு மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது வெகு விமர்சையாக எப்பொழுதுமே இந்த பந்தயம்னாவே மிகவும் பெருமைக்குரியது. இந்த பகுதி மக்கள் எல்லோரும் ஆர்வமாக வந்து பார்க்கக்கூடியது. இரண்டாவது இந்த மாவட்டம் மட்டுமல்ல, பல்வேறு மாவட்டங்களிலிருந்து நிறைய மாட்டு வண்டிகள், மாட்டு உரிமையாளர்கள் இங்கே வருவாங்க. இது ஒரு மிகப்பெரிய பந்தயம். இது ரொம்ப பெருமைக்குரிய பந்தயமாக ஆண்டுதோறும் இந்த நாட்டார்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்.
இன்னைக்கு பெரிய மாடு வண்டி வந்துட்டு போயிருக்கு. ஸோ எப்படி இருக்கு சார் உங்களுக்கு ரேக்ல பாக்குறது இன்னைக்கு ஆர்வம்?
இது எல்லாமே இன்றைக்கி இந்த இதில் ஓடுற எல்லா மாடுமே நல்ல தேர்வான மாடுகள். சிறந்த பரிசுகளை 1 லட்சம் அளவில் பரிசுகளை பெற்ற பெரிய மாடுகள் தான், திறமையான மாடுகள் தான் இன்றைக்கி இந்த 10 வண்டியுமே தேர்ந்தெடுத்து போயிட்டுருக்காங்க.
ஓகே, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நீங்க
என்றது பல வருடங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் ஆர்வமாக இருக்கிறார்கள். ரெண்டாவது 35 வருஷமாக ரொம்ப எழுச்சியாக நடந்துக்கிட்டு இருக்குது. இன்று வரையும் அதே போல் என்றென்றும் நம்ம சட்டமன்ற உறுப்பினர் இப்போ சொன்னது போல் எப்போதும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
பத்தி சொல்லுங்க. இந்த
kalanivasal பந்தயம் வந்து இது 35வது வருஷம் பாரம்பரியமாக நடந்துக்கிருக்கு. நம்ம பந்தயத்தில் என்னென்னா, மற்ற ஊர்லாம் வந்து ஒரு எழுகை கிட்ட மட்டும்தான் ஆள் இருப்பாங்க. நம்ம பந்தயத்தில் கொடி வரைக்கும், பந்தயம் ஆரம்பிக்கிற எல்கையிலேருந்து கொடி வரைக்கும் எல்லா ஊருக்காரங்களும் ஃபுல்லாக நிற்பாங்க. ஆடியன்ஸுக்காண்டி தான் இந்த பந்தயமே. எல்லா ஊர்க்காரெல்லாம் விரும்பி பார்க்குறது பாரம்பரியமான பந்தயம். எந்த பிரச்சனையும் இல்லாமல் 35 ஆண்டுகாலமாக நடந்துக்கிருக்கு நம்ம பந்தயம்.
2 நாளா, நேற்று சாயந்தரம் இன்னைக்கு காலையில எப்படி நடந்துச்சு? ஒவ்வொரு செட்லயும் எத்தனை வண்டிகள் சேர்ந்துச்சு?
நேற்று நடுமாட்டில் 17 வண்டிகள். நாங்களே எதிர்பார்க்கல இவ்வளோ வண்டி வரும்னு. பூஞ்சிட்டில் 39 வண்டி நேற்று மட்டும் 49 வண்டி ஓடி இருக்கு நேற்று மட்டும்.
இன்னைக்கு
இன்றைக்கும் குறைச்சல் இல்லாமல் இன்றைக்கி சின்ன மாட்டில் 23 24 வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. பெரிய மாட்டில் 9 வண்டி ஓடி இருக்கு. நெருக்கி இன்றைக்கி ஒரு 33 ஜோடி ஓடி இருக்கு. மொத்தத்தில் பார்த்தோம்னா ஒரு 80-85 ஜோடி மாடு ஓடி இருக்கு. இதுவே மிகப்பெரிய பாரம்பரியத்துக்கு எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி இந்த கழனிவாசல் பந்தயம்.
இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு? ஒவ்வொரு சாரதிகளும் காளைகளும் எப்படி ஓடுனாங்க, ஓட்டுறாங்க?
கழனிவாசனாலே பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது எப்போவுமே. அது எல்லாத்துக்குமே பந்தய ரசிகர்கள் பூராத்துக்குமே தெரியும். கழனிவாசனா கழனிவாசல் பந்தயம்னா ஒரு பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காதுன்னு. இந்த வருஷமும் எந்த இதுவும் இல்லாமல் நல்ல பரபரப்பாகவே நல்ல மிகச்சிறந்த போட்டியாக நடந்துக்கிருக்கு. ஆரோக்கியமான போட்டி.
பெரிய மாடு எப்படி இருந்துச்சு போட்டி?
பெரிய மாடு நல்ல போட்டியாக இருந்துச்சு. என்ன கொஞ்சம் கொடி வாங்கி வந்தோடனே எல்லாம் தனித்தனியாக தனி மாடாக வந்துருச்சு. 2-3 நல்ல போட்டியாக இருந்துச்சு.
சொல்லிருங்க.
பாரம்பரியமாக நடந்துக்கிட்டு வர பந்தயம் இது மிக சிறப்பாக நடந்திருக்கு. எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்குது. எங்களுக்கு வந்து பர்மிஷன் நல்லபடியாக கொடுத்த காவல்துறை ஆய்வாளர்களுக்கும் ஏன்னா ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா ஜிஹெச் ஸ்கூலு எல்லாமே இருக்குது. இதை மீறி கொடுத்துருக்காங்கன்னா தொடர்ந்து பழைய பந்தயங்கிறக்காட்டி நல்லபடியாக கொடுத்துருக்காங்க.
அழகன் வந்து வேற லெவலு. எத்தனையோ களம் ஓடி இருக்கு, எவ்வளோ பந்தயத்தில் ஜெயிச்சிருக்கு.
அவர் நினைவா
ஓடின களம்லாம் வெற்றி தான்.
இன்னைக்கு அவங்க நினைவா ஓடுனாங்க.
அவங்க நினைவாக ஓட்டுறாங்க. வெற்றி தனியாக வந்துச்சு, மாடு தனியாக. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இது கழனிவாசல் இந்த பந்தயம் எவ்வளவு ஸ்பெஷல்னு சொல்லிருங்க.
இந்த பந்தயம் வந்து வேற லெவலில் இருக்கும். எல்கை ஓட்டுக்கு வந்து தனியாக ப்ரைஸு.
இன்னைக்கு கூட்டம் எப்படி இருக்கு? போட்டி எப்படி?
கூட்டம்னா அலை மோதுது, கல்நாசலே அதிருது. களங்களை இது பண்ணி இந்த களத்தில் தான் அவருக்கு பேர்.
கழனிவாசல்.
கழனிவாசல் தான் கணேசனுக்கு பேர்.
நாங்கள் எல்லாருமே ஃபேனு. கணேசனுக்கு நாங்கள் ஒரு இது கணேசனே கணபதினே ரெண்டு பேருக்குமே நாங்கள் ஒரு ஃபேனு. கழனிவாசல் பந்தயம் எல்லாரும் வந்து நாங்கள் பார்ப்போம்.
ஸோ நீங்க எப்படி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம சொந்த மண்ணில் நம்ம என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லா ஜாலியாக இருக்கு.
ஓகே, சரி, ரொம்ப நன்றி. சரி,
கழனிவாசல் வந்து இது அந்த காலத்துலேருந்து பிரசித்தி பெற்றது. அந்த அந்த கோயில் வந்து 14 நூற்றாண்டுலேயே இந்த சாமி வந்தது. அதனால் வந்து இது வந்து சிவகங்கை தேவஸ்தானத்திலிருந்து வந்ததுனால இது கழனிவாசலுக்காண்டி கொடுத்த அந்த கோயில் விஷயம். அது ரொம்ப பிரசித்தி பெற்ற அவங்களே சொல்லிட்டாங்களே, அதே போல் ரொம்ப நல்லது.
இது எத்தனை வருஷமா நடக்குதுண்ணே?
இது வந்து ஸ்டார்டிங் வந்து 500 ரூபா பந்தயத்தில் தொடங்குனது. பந்தயமே 500 ரூபா தான் அந்த காலத்தில். 500 ரூபாயை தொடங்கி இன்றைக்கி வந்து 30,000 ரூபாயில நிற்கிது. அந்த காலம் இன்னைக்கு வரைக்கும் அது போய்கிட்டே இருக்குது. அதை வந்து இந்த அப்போதைய வந்து ரொம்ப பந்தயம் குறைச்சி, என்ன இங்கேனா வந்து ஒரு 10னா அந்த சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு 10 பந்தயம் தான் நடக்கும்.
சொல்லிருங்க.
அதில் ஒன்று கழனிவாசல். இப்போ வந்து எல்லோரும் நல்லா எல்லா பக்கமுமே வந்து ஃபேமஸ் ஆயிடுச்சு. பந்தயம் வைக்கணுங்கிற மக்கள் இது ஆகிட்டாங்க. அன்னைக்கு பந்தயம் வைக்கிறதுனா ரொம்ப இது கார் கிடைக்காது, சைக்கிள் எல்லாம் போய் கொடி கொடுத்துருக்காங்க. இப்போத்தையும் வண்டி போக்குவரத்துலாம். அதனால் வந்து இது அந்த காலத்துலேருந்தே நடந்து அந்த
போட்டி எப்படி இருக்குன்னு நேத்துக்கும் இன்னைக்கும்?
போட்டி கழனிவாசல் எப்போதுமே வந்து விருப்பப்பட்டு ஓட்டுவாங்க. மாடு வருதோ வரலையோ மாடு இங்கே கண்டிப்பாக வந்து எப்போதுமே நல்லா சேரும். ரோடு ஒன்று ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு ஸ்ட்ரெயிட்டாக வர்றது, இந்த ரோடு இந்த வளைவே இருக்காது.
ரோடு
அதனால் வந்து இங்கே எப்போதுமே ஓட்டுறதுக்கு விருப்பப்படுவாங்க.
ஓட்டுறதுக்கு.
பெரிய சாரதி சிவராம ஓட்டியிருக்காரு, கற்பனை சிவராம ஓட்டியிருக்காங்க, மேலூர் இதுவே குண்டந்தல்பட்டி இவர் சூரக்குண்டு பாலகிருஷ்ணன், இவங்கெல்லாம் வந்து அந்த காலத்து ஓட்டாளி. அவங்களுக்கெல்லாம் இப்போ 100 வயசாயிருக்கும். அப்போவே அவங்கெல்லாம் ஓட்டினது இந்த ரோடு. இல்லை, கணேசன் வந்து இங்கே உள்ள ரசிகர் மாதிரி, இங்கே உள்ள ஆள், கழனிவாசல் உள்ள ஆள் மாதிரி. அவங்க அக்கா வீடு இங்கே தான் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே.
ஆமாம்,
இன்னைக்கு எல்லாரும் எப்படி ஓட்டுனாங்க? எல்லாரும் நல்லா ஓட்டுனாங்கன்னு சொல்லி
எல்லோரும் நல்லா ஓட்டினாங்க. அதெல்லாம் திறமையான சாரதி தான். என்ன பந்தயம் ஓட்டுற சின்ன திட்டமா, கயிறு பிடிச்சி ஏறி உட்காந்தாவே அது பெரிய சாரதி தான் எல்லாருமே. அது வர்றது போகிறது பரிசு இயற்கை, அன்னன்னைக்கு உடைய மாடோடைய இதுதான். இதனால் வந்து எல்லா மாடும் கெட்ட மாடு, எல்லா மாடும் நல்ல மாடு, எல்லா மாடுமே நல்ல மாடு தான்.
இருந்துச்சு. கழனிவாசல் மண்ணை பத்தி சொல்லிருங்க.
கன்னிவாசியோட அய்யுளி அம்மனுடைய மண்ணு தான் அவ்வளோதுக்கும் காரணம்.
இவ்வளவு சிறப்பா நடக்கிறதுக்கு அம்மனோட அருள்.
அய்யுளி அம்மனுடைய அருள் தான்.
எப்படி எதிர்பார்த்தீங்க? எப்படி இந்த வருஷம் வண்டி சேர்ந்து இருந்துச்சு?
நிறைய வண்டி இந்த வருஷம் எதிர்பார்த்த விட கூட தான் வண்டி.
வாங்குறீங்களாண்ணா? கொடி வாங்குறீங்களா? கொடி கொடுக்கறது அங்க எல்கையில.
கொடி கொடுக்குறது நாங்கள் எல்கையில்.
அது எவ்வளவு கஷ்டம் உங்களுக்கு அந்த இது
அதுதான் திறமை, கொடுக்க வேண்டியது திறமை.
கொடி கொடுக்கறது?
வரிசையாக கொடுக்கணும். அந்த பச்சை கொடி காமிப்பாங்க, அந்த அதுலேருந்து மாடு வந்து சைடு வாங்கக்கூடாது, அப்படியே தான் வரணும். அதில் வந்த வரைக்கும் 1 2 3 வரிசையாக கொடுத்துட்டு வரோம். இப்போ பெரிய இப்போ ஒன்று செட்டில் வந்து 22 23 வண்டி, 23 வண்டியில் 9 வண்டி தனியாக வந்துச்சு. 9 வண்டிக்கும் கொடுத்துட்டோம். திருப்பி பின்னால் அந்த வண்டிக்கு வரிசையாக 1 by 1 1 by 1 கொடுத்து விட்டோம்.
ஓகே, ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் நல்லா ஓட்டுனீங்க, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிருங்க.
பரவாயில்லம்மா, ரொம்ப நன்றிப்பா.
எந்த பந்தயம்னாலும் உங்களை பார்த்துடலாம் கண்டிப்பா. இந்த கழனிவாசல் மண்ணை பத்தி சொல்லிருங்கண்ணே.
இது வந்து ஒரு மண் வாசனை. கழனிவாசல் என்றால் வந்து ஒரு விவசாயத்துக்கு ஏற்ற இடம். அந்த மண் வாசனை உள்ள ஒரு இடம்தான் இந்த கழனிவாசல்ங்கிறது. கழனி கண்ட கழனிவாசல் அப்படி ஒரு சிறப்பு பெற்றது. எங்களுக்கு முன்னோர்கள் சொன்னது, நாங்கள் எங்களுக்கு தெரியாது, முன்னோர்கள் சொன்னது அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு. இது அன்றைக்கு வந்து முன்னோர்கள் இந்த பந்தயத்தை துவக்கி வச்சாங்க. 4 செட்டு பந்தயம் அன்றைக்கி வேஸ்ட்டு கொடுத்தாங்க. இன்றைக்கு வந்து ரொக்கமாக கொடுக்குறாங்க. இந்த கழனிவாசலுக்குன்னு ஒரு பேர் இருக்குது. காரைக்குடிய தலைநகரமாக முன்னோடியாக விளங்கக்கூடியது கழனிவாசல் தான். அதுக்கு பிறகு இதுதான் 1ஆவது வார்டு அது 36 வார்டு இருக்குது. இந்த 37 வார்டில் கழனிவாசல் தான் ஒன்று. அந்த பிள்ளையாவடத்தில் தான் நாட்டார்கள், காரைக்குடியில் வந்து நாட்டார் நகரத்தார்கள் தான் சிறப்பு பெற்றது. இந்த கோயில் குளம் நிகழ்ச்சிகள் அனைத்து நடத்துறது நாட்டார். நாட்டார்னா வல்லம்பர், நகரத்தார்னா செட்டியார். இந்த நாட்டார்கள் தான் வீரமிக்க விளையாட்டை துவக்கி வச்சு இன்னைக்கு 35 ஆண்டு காலம் சிறப்பாக சீரோடும் சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த பிள்ளையாவடத்தில் தான் அதில் கோயிலூர்லேருந்து அய்யோலியம்மனை தூக்கிட்டு வந்துடுவாங்க. 7 நாட்கள் அங்கேருந்து ஒவ்வொரு வீதியாக திருவிழா வரும். திருவீதி உலா வந்து 6வது நாள் தான், இது 7வது நாள் தான் இந்த மாட்டு வண்டி பந்தயம். முதல் நாள் வந்து 2 சுற்று பந்தயம். அது நடுமாடு பூஞ்சிட்டு, நடுமாட்டுக்கு ஒரு 15 வண்டிக்கு மேலே ஓடுனுச்சு. பூஞ்சிட்டுக்கு வந்து 32 வண்டி ஓடுனுச்சு. அதை ரெண்டாக பிரித்து 16 16 ரெண்டாக பிரித்து பரிசு வழங்கணும். இன்றைய தினம் புதன்கிழமை காலையில் பெரிய மாட்டுக்கு 10 வண்டியும் சின்ன மாட்டுக்கு 16 வண்டியும் ஓடுச்சு. மாடு சிறப்பாக நடத்தி சிறப்பு பெற. இன்றைக்கு வந்து நாட்டாரில் இளைஞர்கள், அதாவது அன்னைக்கு வயசானவர்களாக நடத்தினாங்க, இன்றைக்கி இளைஞர்கள் முன்னு வந்து அதை சிறப்பாக சீரோடு சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நடத்துவாங்க. இதை போல
அப்ப இருந்தே நடக்கிறனால மூத்த சாரிகள் நிறைய பேர் இங்க ஓட்டியிருக்காங்க.
இங்கே மூட்டை அதை இதுக்கு முன்னாடி ஓட்டின பாக்கியண்ணே, கோட்டையூர் சிவராமன், இப்படி ஒரு கணேசன் அப்பா ஒரு சுப்பையண்ணே, பழம்பெரும் சாரதிகளை இந்த பந்தயத்தில் ஓடுறோம்.
கருப்பண சேர்வையில இருந்து எல்லாரும்.
ஏன்னா இது இந்த மாவட்டத்தில் 4 பந்தயம் இந்த, அதாவது அரியக்குடி, கழனிவாசல், ஆறாவயல், தானாவயல், இந்த 4 பந்தயம், 4 செட்டு பந்தயம் நடத்துகிற முதன்மையான பந்தயம் வந்து நாட்டார் நடத்தக்கூடிய கூடிய அயோலியம்மனுக்கு நடத்தக்கூடிய நம்ம கழனிவாசல் பந்தயம் தான் சீரும் சிறப்பும் சிறப்பு பெற்றது. இந்த மண்ணுக்கு ஒரு சொந்தக்காரருங்கிற முறையிலையும் மாடு கொண்டாந்து ஓட்டுறாரு. ஓடின காலங்கள் பூரா வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கார். அவர் மேலும் மேலும் வெற்றி பெறுவதற்கு, எல்லாரும் வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துகிறோம். இந்த நாட்டார் அய்யோலியம்மன் சார்பாக நடத்தக்கூடிய மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்துக்கு அனைவரும் கலந்து கொண்டார்கள். அவர்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சியும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்மா.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. ரொம்ப சிறப்பா பேசுனீங்க.
lavanya வுக்கு நன்றி.